ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்க நாய்படாத பாடுபடுறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இதை செய்து விடுங்கள் போதும், உங்களுடைய தலைவிதி மாறும், வெற்றி மேல் வெற்றி குவியும். நம்மள நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இறை வழிபாடு செய்யறதை தவிர்த்துடுவோம். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நிறைய பேர் வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து சமைப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எது எப்படியா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரிய பகவானுக்கு உரிய நாள். அந்த நாளில் நாம இறை வழிபாடு செய்வது அப்படின்றது நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவே வந்து நல்லதுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை நினைத்து நாம வழிபாடு செய்துட்டு வந்தா குடும்பத்துல பெரிய அளவுல கஷ்டங்கள் வராம நாம தவிர்க்கலாம். தோல்வியை கண்டு நீங்க பயப்படவே மாட்டீங்க. வெற்றி மேல் வெற்றி அடைவதற்கு உண்டான வழி உங்க கண் முன்னாடி வந்து தெரியும். அந்த அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யறது அப்படின்றது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. மலையளவு துன்பத்தை கூட கடுகளவு ஆக்கிவிடும் வழிபாடு தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு. அவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டை நம்மளுடைய வீட்டுல நாம எப்படி வந்து கடைபிடிக்கணும், எந்த நேரத்துல இந்த வழிபாடு செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்துல வந்துட்டு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்துல தான் இந்த வழிபாடு நாம வந்து செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு காலம் வந்து பாத்தீங்கன்னா மாலை 4:30 மாலை 6 மணி வரைக்கும் ராகு கால நேரம் வந்துட்டு இருக்கும். இந்த ராகு கால சமயத்துல உங்க வீட்டுல நாம சொல்ல போற இந்த விளக்கை ஏற்றி வைத்து நீங்க வழிபாடு வந்து செய்யணும். இந்த விளக்கு ஏத்துறதுக்கு ஒரு சின்ன பித்தளை தாம்பலத்தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. அதுல ஒரு கைப்பிடி அளவு கோதுமையை போட்டு பரப்பிட்டு அதுக்கு மேல ஒரு மண் அகல் விளக்கு வந்து வைக்கணும். அந்த மண் அகல் விளக்குக்கு குங்குமம் பொட்டெல்லாம் வந்து வைத்துட்டு புதிதாக வாங்கின விளக்கா இருக்கிறது வந்துட்டு சிறப்பு. அந்த மண் அகல் விளக்கு வந்து வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி நாம வழிபாடு வந்து செய்யணும். நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் வந்துட்டு இருக்கும். அப்படி உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு என்ன ஒன்று இருக்கோ அந்த ஒரு பிரச்சனைக்காக இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தின் முன்னாடி அமர்ந்து குறைந்தது ஒரு 15 நிமிடம், அதாவது ஒரு 15 மினிட்ஸ் மட்டுமாவது நீங்க இந்த வழிபாடை வந்து கடைபிடிக்கணும். அப்படி அந்த விளக்கின் முன்னாடி அமர்ந்து ஒரு 15 நிமிடம் வந்து சூரிய பகவானையும் சிவபெருமானையும் மனதார வந்து நினைச்சிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார நினைத்து நீங்க வேண்டுதலை வந்து வைக்கணும். இப்போ உங்களால கோதுமை விளக்கு ஏற்ற முடியலை அப்படின்னா கூட வந்து பரவாயில்லை. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்துல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்தும் நீங்க இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம்.
கோதுமை விளக்குல நாம கோதுமை விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பு. ஏன்னா கோதுமை அப்படின்றது வந்து சூரிய பகவானுக்கு உரிய தானியம். சூரிய பகவானுக்கு உரிய இந்த ஞாயிற்றுக்கிழமை என்று வரக்கூடிய ராகு கால நேரத்துல அந்த கோதுமை விளக்கு ஏற்றி வைத்து நாம வழிபாடு செய்வது மிக நமக்கு அதிகப்படியான பலன்களை கொடுப்பதா வந்து சொல்லப்படுது. அதனால முடிந்தவர்கள் கோதுமை விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. முடியாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றியும் இந்த வழிபாட்டை கடைபிடிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த வழிபாடு அப்படின்றது நாய்படாத பாடுபடும் உங்க வாழ்க்கையை நாசூக்கா வந்து மாற்றிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் வாழ்க்கையை அவங்களுடைய பிரச்சனையை, வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து அவங்க சொல்றதை நாம வந்து கேட்டிருப்போம். என்னடா வாழ்க்கை இது, பிறந்த நேரமோ என்னமோ தெரியல, நாய்படாத பாடுபடுறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லோருக்குமே விடிவு காலம் தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான் இந்த வழிபாட்டு முறை. மிக மிக எளிமையான வழிபாட்டு முறை தான். ஆனால் அதிசக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையாக வந்து நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. விடாம வரக்கூடிய எல்லா ஞாயிற்றுக்கிழமையுமே, வாரந்தோறும் வரக்கூடிய எல்லா ஞாயிற்றுக்கிழமையுமே இந்த விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு வந்து செய்யணும். இப்போ இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யும் போது நாம அசைவம் வந்து சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் அசைவம் தவிர்த்து அசைவம் சாப்பிடாம இருந்து இந்த வழிபாடு செய்யறது மிகவுமே வந்து நல்லது. இப்போ வீட்டில் யாராவது ஒருத்தர் மட்டுமாவது அசைவம் சாப்பிடாமல் இருந்து இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். அப்படி நீங்கள் இந்த தீப வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா, ஞாயிற்றுக்கிழமை செஞ்சதுக்கு அப்புறமா திங்கக்கிழமை வந்து அந்த விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு அந்த கோதுமை வைத்து நாம் விளக்கேற்றோம் இல்லையா, அந்த கோதுமையை எடுத்து பசுமாட்டுக்கோ காக்கை குருவிகளுக்கோ நீங்கள் இரையா வந்து கொடுத்துடலாம். அவ்வளவுதாங்க இந்த ஞாயிறு ராகுகால வழிபாடு அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல வேலை கிடைக்கல, கடன் பிரச்சனை வந்துட்டு இருக்கு, வீட்டுல சுபகாரிய தடை வந்துட்டு இருக்கு, ஜாதகத்துல நேரமே வந்து சரியில்லை, பெரிய பெரிய பரிகாரங்கள் வந்து செய்ய சொல்றாங்க, ஆனா அதுக்கான நேரமும் கிடையாது பணமும் கிடையாது அப்படின்னு சொல்றவங்க இந்த வழிபாடு தாராளமா வந்து செய்யலாம். நவகிரகங்களால் இருக்கக்கூடிய கோளாறுகளை வந்து சரி செய்யறதுக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு Raghu Kala Nera Vazhipadu அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய உதவிகரமா வந்துட்டு இருக்கும். இந்த பரிகாரங்கள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க, வழிபாட்டின் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க முழு மனதோட இந்த ஒரு வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்க. மிகவும் எளிமையான அருமையான அதிசக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை, தவறாம செஞ்சு பாருங்க, நிச்சயமா பலன் இருக்கும். உங்களுடைய குலதெய்வ அருளும் சூரிய பகவானுடைய அருளும் சிவனின் அருளும் உங்களுக்கு எப்போதும் வந்து கிடைத்து உங்களுடைய வாழ்க்கை ஒரு வளமான வாழ்க்கையாக மாறும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.